ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பூரி மசாலா, உருளைக்கிழங்கு பூரி மசாலா கடையில் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னன்ட்டு. நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். வெங்காயம், பெரிய வெங்காயம் மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம். எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் நாலு எடுத்து மூணு எடுத்து நாலு எடுத்துக்கலாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணதையும் தக்காளி, பச்சை மிளகா அதை இது பண்ணி இதுக்கப்புறம் கடாய் ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, கடுகு அதை போட்டதுக்கப்புறம் நல்லா பொ பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க.
எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் கடுகு, சோம்பு போட்டு
ஏன்னா கருகாமல் இருக்கும், தெறிக்காமல் இருக்கும். அதனால்
போட்டோம்னா கருகாது, தெறிக்காது.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம்.
அதனால் வெங்காயத்தை நம்ம
ஆனியன் ஆட் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு பச்சை மிளகா மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது.
லைட்டாக மஞ்சள் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள்.
மிளகாத்தூள் எதுவும் போடக்கூடாது, மஞ்சத்தூள் மட்டும்தான் போடணும். லைட்டாக நம்ம அது கூட சோம்பு போட்டு ஆட் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கீங்களா? இது வதக்குனதுக்கப்புறம் இந்த நம்ம உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மசாலா கூட ஆட் பண்ணி வதக்கி விட்டதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம்
மசாலா ஆனதுக்கப்புறம்
நம்ம கொஞ்சம் லைட்டாக பொட்டுக்கடல, சோம்பு அதை அரைச்சிட்டு வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதை ஊற்றி நல்லா உணஞ்சு தண்ணி ஆட் பண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரெடி ஆயிடும் மசாலா.
நம்ம பொட்டுக்கடல, சோம்பு அரைச்சி விட்டோம்னா.
கொத்தமல்லி போட்டால் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம பூரி சுட போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூரி சுடலாம். எண்ணெய் காய வச்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காயணும் பூரி மசாலா பூரிக்கு. வேறு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நெகுத்தி வச்ச ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு இதை வந்து லைட்டாக தடவு மாவு தடவுங்க, இல்லாட்டி ஆயிலுலேயே நீங்கள் இது வேணாலும் சரி. ஏன்னா எண்ணெய் கருகிரும் நீங்கள் தடவு மாவு அதிகமாக தடவுனீங்கன்னா. அதனால் லைட்டாக எண்ணெயில் இது வேணாலும் சரி, இல்லாட்டி லைட்டாக தடவு மாவு தடவுனாலும் சரி, உங்களுக்கு பூரி நல்லா உப்பி வரும். உடனே தேய்ச்சி உடனே போட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி. நீங்களும் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். இப்படி நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேலே மேலே நீங்கள் இப்படி எண்ணெய் ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா பொரியும்.
பூரி கடையில் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள் சண்டேவை. ஓகே, பாய். JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.